இவன் வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குறான் இவன் வந்தா என்ன செய்வான்னு கேக்குறீங்க அதானே அதை செய்வோம் இதை செய்வோம் இந்த பொய்யான வாக்குறுதிகள் எப்பவுமே கொடுக்க மாட்டோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் கொடுப்போம் ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம் குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம் ஊழல் இல்லாத தமிழகம் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி

உங்கள் விஜய் நான் வர